வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்றத்திலேயே காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, இதுக்கு ஒரு முடிவே இல்லையாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி ஆறு ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசாவும், பத்து கிராம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்து அறுபத்தி ஒன்றா காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் கிராமுக்கு பதினாறு ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு பதினாறாயிரத்தி நூறு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கு சற்றும் சலிக்காமல் இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம், சவரன் விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி இரநூத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூறா காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ஆயிரத்தி நானூற்றி இருபதும், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாம், சவரன் விலை தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபதாக காணப்படுற விலையில அரை பவுனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி நான்கும், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளே பெருசா தெரியல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு இதே வேகத்துல உயர்றப்போ நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு ஏழாயிரம் எட்டாயிரம் ஏற்றங்கிறப்பையும், சரிவுங்கிறப்போ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு.